எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருது மிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உத்தராயண காலம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை இன்று, ஆங்கில தேதி 12/4/2025. இன்னைக்கு பௌர்ணமி கிரிவலம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி பௌர்ணமி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் மாலை 6:30 மணி வரை. பின்பு சித்திரை நட்சத்திரம். யோகம் வியாக்காதம் யோகம் இரவு 8 மணி வரை. கரணம் பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் கும்பராசி சதய நட்சத்திரம் மாலை 6:30 மணி வரை. பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். நேத்தி போட்டிகளை ஜெயிக்கிறது எப்படிங்கிற குறியீடு பார்த்தோம். இன்னைக்கு வியாபாரத்துல கொஞ்சம் போட்டி அதிகமா இருக்கு. இதுல எப்படி சார் ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பரிகாரம் உண்டா? கண்டிப்பாக இருக்கு. பரிகாரம்ங்கிறது நம்ம போட்டோ தான் இப்போ கொடுத்துட்டு இருக்கோம் இந்த மாசம் ஃபுல்லாவே. ஓகேங்களா? ராசி பலன் நடுவில் பார்த்துருவோம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 76. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 86. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 34. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 28. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 27. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 30.
துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 43. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 55. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 63. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 44. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 87, தவிர்க்க வேண்டிய எண் 96. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 82. சார், வியாபாரத்துல போட்டியாக இருக்கு, எப்படி சார் ஜெயிக்கிறது? குறியீடு பரிகாரம் சொல்லாம விட்டுட்டீங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். போட்டினாவே கன்னி ராசி தான், ஓகேங்களா? அதோட அதிபதி புதன் தான். அவர் உச்சமாகக்கூடிய இடம் அஸ்த நட்சத்திரம். நேற்று பார்த்துட்டோம். இந்த அஸ்த நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சந்திரன். கன்னி ராசி தான் போட்டி, அதோட அதிபதி புதன். அவர் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரனோட கடவுள் யாரு? திருப்பதி தான், ஏழுமலையான் தான். அப்ப வியாபாரத்துல போட்டி அதிகமா இருக்குன்னு நினைக்கிறவங்க திருப்பதியில் உள்ள ஏழுமலையானோட போட்டோவை வந்து வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பானது. கரெக்டா இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இந்த விஷயம் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ பௌர்ணமிக்கு வாய்ப்புள்ளவங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலும் சிறப்பு, அல்லது திங்கக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தாலும் சிறப்பு, அல்லது ஃபோட்டோ வெங்கடாஜபதி, அதாவது திருப்பதி ஏழுமலையானோட ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்களோட வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல வச்சீங்கன்னா வியாபாரத்தில் உள்ள போட்டிகள் எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வாழ்க வளமுடன்.